வந்தே மாதரம். இது எங்கள் வீட்டு பக்கத்தில் பக்தவச்சலம் சாலை. அதான் முன்னாள் முதலமைச்சர் பக்தவச்சலம் இருந்தார் ஒரு பக்கம். இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போனால் எங்கள் வீடு. அந்த ரோட்டு நடுவில் ஏதோ கேபிள் போடுறேன்னு சொல்லி இபிக்காரங்க கேபிள் போட்டிருக்காங்க. பள்ளம் தோண்டி போட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது சரியாக பண்ண முடியாதனால குண்டு குழியுமா இருந்தது. ரெண்டு மூணு ஆளுங்களாம் கீழே விழுந்து வச்சு இருந்திருக்காங்க. அங்கே இருக்க இதுவும் அந்த என்னமோ ஒரு கேமரா ஒன்று இருக்குமே, அந்த கேமரா வேலை செய்யலை, சிசிடிவி கேமரா. அப்புறமா சமீபத்தில் ஒரு நான் உடனே இதை பார்த்துட்டு ஏற்கனவே நம்ம இது சம்மந்தமாக போட்ட ஹைகோர்ட்டில் போட்ட குண்டு குழி சாலைகள் சம்மந்தப்பட்ட கேஸு ரெண்டாயிரத்தி ஒம்பது அக் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர்லேருந்து பெண்டிங்கில் இருக்குது. கார்பரேஷன் கமிஷனருக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சேன். டேஞ்சரஸ் ரோட்ஸ் அப்படின்னு சொல்லி corporation commissioner, special officer corporation commissioner பத்தொம்போது ஜூன் அப்படின்னு சொல்லி ஒரு மெ ஒரு மெயில் தான் அனுப்பிச்சேன். மெயில் தான் ஒன்று, அந்த அந்த ஃபோட்டோவை அப்பண்ட் பண்ணி ஒரு மெயில் ஒன்று அனுப்பிச்சேன். இப்போ நேற்று நைட்டு வந்து அந்த சாலையை நல்லா பக்காவாக போட்டுட்டாங்க. அதனால் பொதுமக்கள் இப்படி எங்கேயாவது ஒரு இடைஞ்சல் ஏற்பட்டதுன்னா கார்பரேஷன் கமிஷனருக்கு ஸ்பெஷல் ஆஃபீஸருக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ எடுத்து அவங்க வேலை செய்வாங்க. நமக்கு என்னத்துக்கு, எவனோ விழுந்தான் எவனோ செத்தான் அப்படின்னு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். உழுந்து செத்தவனுக்கு இழப்பீடு கேட்க மாட்டோம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்குன்னா கவர்மெண்ட்டே முன் வந்து பத்து லட்சம் கொடுக்கும். என்ன பண்ணி தொலைகிறது? இருந்தாலும் என்ன மாதிரி சில பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. போராட்டம் விரைவில் வெல்லும். ஜெய்ஹிந்த்.